இலங்கை மக்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்துல ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை சீராக்குகின்ற விதத்துல ஒரு ஒப்பந்தம் ஒன்றுல வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது என்ன ஒப்பந்தம், அதனூடாக இலங்கை மக்களுக்கு என்ன சந்தோஷம் என்பதை எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு பக்கம் இந்த வாகன இறக்குமதிகள் தொடர்பாக வாகன இறக்குமதிகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரணத்தினால எவ்வளவு இன்னல்களுக்கும் எவ்வளவு சஞ்சலங்களுக்கும் மக்கள் முகம் கொடுத்தார்கள் என்றது அனைவருக்குமே தெரியும் பொருளாதார ரீதியிலே. அந்த வகையில தற்பொழுது இந்த வாகன இறக்குமதிகள் தொடர்பாகவும் ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு நாள். அது இன்றைய வரைக்கும் அது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஒரு ஓயாத அலையாகவும் இருக்கின்றது. அதற்கான காரணம், அதற்கான தீர்வுகள் வந்து இன்னமும் கிடைக்கப்படவில்லை. அதனால் தான் அது இன்றைய வரைக்குமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பான ஒரு முக்கியமான விடயம் ஒன்று தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை பற்றி நாங்கள் இந்த காணொலியிலே நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுகின்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த ஒரு ஒப்பந்தத்துல கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒரு விடயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய பொருளாதாரத்துல மறுசீரமைப்பை கொண்டு வருகின்ற விதமாக, இன்னும் சொல்ல போனால் இலங்கையினுடைய பொருளாதார சீர்திருத்தங்களுக்காக உலக வங்கியுடன் தான் ஒப்பந்தம் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில இருநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான அந்த ஒப்பந்தம் தான் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில், அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி பிற்பகல் வேளையில ஜனாதிபதி அலுவலகத்துல நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய முன்னிலையில நிதி அமைச்சின் செயலாளர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன் ஆகியோர் வந்து அந்த ஒப்பந்தத்துல கைச்சாத்து கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்ததானது எதனை உறுதிப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் முன்னெடுக்கப்படுகின்ற விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியினுடைய தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வந்து உறுதிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இந்த ஒரு நிதி வசதியானது உறுதிப்படுத்துகின்றது, இந்த நிதி வசதியானது தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே இந்த ஒரு விஷயம் வந்து நடந்ததன் பின்னராக இலங்கை மக்களுக்கு நிச்சயமாகவே ஒரு சந்தோஷம். காரணம், இனி வருகின்ற காலங்கள்ல அடுத்தடுத்த நடவடிக்கைகளை வந்து இன்னமுமே வெற்றிகரமாக கொண்டு செல்வதனூடாக பொருளாதார ரீதியில நிறையவே வளர்ச்சிகளை காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்களினுடைய வாழ்வாதாரம் என்பது வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும். அதே சமயம் இந்த ஒரு நிதி வசதியினுடைய நோக்கமானது இலங்கையினுடைய மறுசீரமைப்பு, நிலைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டத்தின் கீழே தான் இந்த ஒரு நிதியுதவியானது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு முன்னதாகவே இந்த முதல் வேலை திட்டங்கள் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில இந்த வேலை திட்டத்தினுடைய முதல் கட்டம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக அந்த செயல் திட்டங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று பிரதான துறைகளின் கீழ் ஏழு வேலை திட்டங்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த ஏழு வேலை திட்டங்களும் முற்று முழுதாக முழுமைப்படுத்தப்பட்டதன் பின்னராக ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியினை வந்து உதவியாக இலங்கை வந்து பெற்றுக்கொள்ள இருக்கின்றது, பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த வேலை திட்டங்களை நிறைவு செய்வார்களானால், பூர்த்தி செய்வார்களானால் ஐநூறு மில்லியன் பெறுமதியான இந்த அமெரிக்க டாலர் நிதியுதவியை வந்து இலங்கை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அதன் பின்னராக நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த மூன்று துறைகள், மூன்று பிரதான துறைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது என்னென்ன துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்தல், நிதி நிலைமைத்தன்மையை பாதுகாத்து அரச வளங்கள் முகாமைத்துவம், நிதி ஒழுக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை பலப்படுத்தல். இது வந்து முதலான ஒரு பிரதான முதலாவதான ஒரு பிரதான அம்சமாக இருக்கின்றது. இரண்டாவது அம்சமாக வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்தல், மிகவும் போட்டித்தன்மை மிக்க தனியார் துறையுடன் இலங்கையின் அபிவிருத்தியை விரிவுபடுத்தல். மூன்றாவது அம்சமாக இருப்பது வறிய மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தல், நெருக்கடி மற்றும் பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாத்தல். ஆகவே இந்த மூன்று பிரதான அம்சங்களின் கீழ் தான் அந்த ஏழு வேலை திட்டங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் பூர்த்தியாகப்படுகின்ற நேரத்துல நிச்சயமாகவே அந்த மேலதிகமான உதவித்தொகையை வந்து இலங்கை பெற்றுக்கொள்ளும். ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் இவை அனைத்துமே கைகொடுக்கும் அப்படி என்றது வந்து மக்களினுடைய ஒரு பெரும்பான்மையான நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் இந்த வேலை திட்டங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடிவடைந்து பொருளாதார ரீதியிலையும் இலங்கை வந்து முன்னுக்கு வருவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து என்ன செய்ய போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் இது ஒரு சந்தோஷமான செய்தி என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் இந்த வாகன இறக்குமதி இடைநிறுத்தப்பட்டிருந்த காரணத்தினால உள்ளூருக்குள்ளேயோ அல்லது இலங்கை இலங்கைக்குள்ளேயோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்கள் கூடுதலாக இந்த வாகனங்கள் தொடர்பான பிரச்சனைகள், அவற்றை பெற்றுக்கொள்வதற்கான பிரச்சனைகளை வந்து நிறையவே இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது வந்து அவை அனைத்துமே இல்லை என்கின்ற ரீதியில மக்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் தொடக்கம் இலங்கையில வந்து வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் அப்படி என்று சொல்லி இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் வந்து தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இதற்கான நிதியை மத்திய வங்கி ஒதுக்கி இருக்கிறதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதற்கான பரிந்துரைகளையும் வந்து மத்திய வங்கி வழந்து வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு இறக்குமதி நடைபெறப் போகின்றது என்கின்ற செய்தியை பொறுத்த வரைக்கும் இதற்கு இதற்கு நடுவிலே நிறைய தரகர்கள், உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டாம் தர வாகனங்களை, இந்த செகண்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவார்கள் இல்லையா, ஏற்கனவே பாவித்த வாகனங்களை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்கான காரணம் ஒரே ஒரே ஒரு காரணம் ஒன்றை வச்சிருப்பார்கள். அதாவது இறக்குமதி இல்லை, வாகனங்கள் இறக்குமதி இல்லை, நீங்கள் எங்கே சென்றாலும் இப்படியான ஒரு வாகனத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, இதனையும் விட அதிகமான விலைக்குத்தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆகவே நிச்சயமாக வாகன இறக்குமதி என்பது வந்து ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது இந்த இரண்டாம் தர வாகனங்களை விற்பனை செய்யக்கூடியவர்களினுடைய விலை வந்து நிச்சயமாக குறைவடையும். அதனூடாக ஒரு சாதாரணமான வாகனங்களை வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுபவர்களுக்கு வந்து அது பலன் கொடுக்கும் என்பது வந்து ஒரு பொதுவான கருத்து. ஆகவே இது வந்து நிச்சயமாகவே மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்திதான். இதனையும் விட இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது யாராலையுமே மறக்க முடியாத ஒரு விடயம். இற்றை வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருப்ப இருக்கக்கூடிய ஒரு விடயம். அது காரணம், இற்றை வரைக்கும் பேசப்படுவதற்கான காரணம் வந்து அதற்கான எந்த ஒரு தீர்வுகளும், அதாவது இதன் பின்னால் இருக்கக்கூடிய பிரதான சூத்திரதாரர்கள் யார், இதற்காக இது முன்னெடுக்கப்பட்டது, யார் யார் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் எதுவுமே வெளிவராமல் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இப்பொழுதாவது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புவதற்கான காரணம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தின் பொழுது முக்கியமாக சொல்லிய ஒரு விடயம், இதற்கான தீர்வுகளை நான் பெற்றுத் தருவேன் அப்படின்னு சொல்லி. ஆகவே தற்பொழுது அதற்கான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அது தொடர்பாக தற்பொழுது கிடைக்கப்பெற்ற செய்தி இன்னும் அதனை அந்த அவர் சொன்ன அந்த விடயங்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டுகின்ற விதமாகத்தான் அமைந்திருக்கின்றது. காரணம், இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அரசு புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன அவர்களுக்கு வந்து அவர் அவர் மீது அடிப்படை மனித உரிமைகள் மீறல் தொடர்பான வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மீது இந்த அடிப்படை உரிமை, அதாவது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்கான வழக்கு இதன் இவர் மீது எதற்காக போடப்பட வேண்டும் என்கின்ற கேள்வி மக்கள் மீது இருந்திருக்கலாம். அதாவது இந்த இவர் மீதான மனுக்கள் என்பது ஒன்றல்ல, நிறையவே வழங்கப்பட்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றத்திலே தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் கூட தீர்ப்பும் கூட வழங்கியிருந்தது. ஆனால் அந்த தீர்ப்பினை வந்து அவர் அவமதித்த காரணம், நீதிமன்றத்தினை வந்து அவமதித்தமை, அது மட்டுமல்லாமல் ஏனைய குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி மொத்தமாக அவருக்கு நஷ்ட ஈடாக எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் வந்து கொடுக்கும்படியாக உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் அதனை அவர் கொடுக்காமல் கால தாமதப்படுத்தி கொண்டிருந்திருக்கின்றார். இந்த அடிப்படையில நேற்றைய தினம் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஏழு பேர் கொண்ட உச்ச நீதிமன்றம் வந்து நேற்று கூடியிருக்கின்றது. இதன் பொழுது ஆஹ் இவருக்கு, அதாவது இந்த முன்னாள் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளரான நிலந்த ஜெயவர்தன் அவர்களுக்கு வந்து அண்மையில ஒரு அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள், நீதிமன்றத்துல வந்து நீங்கள் முன்னிலையாக வேண்டும் அப்படி என்று சொல்லி. அதற்கமைய அவரும் நேற்றைய தினம் அந்த நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கின்றார். ஆகவே அந்த நேரத்தில் நீதிமன்றம் மீண்டுமாக அவருக்கு சொன்ன ஒரு விடயம், ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்ல வந்து இவருக்கு எதற்காக அந்த அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தொடரப்பட்டது என்று சொல்லி நீங்கள் உங்களுக்கான சந்தேகங்கள் இருக்கலாம் இல்லையா? அதற்கான ஒரு பதில் வந்து இப்படி ஒரு குண்டு தாக்குதல் நடக்க போகின்றது அப்படி என்று சொல்லி அந்த குண்டு தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னதாகவே அந்த புலனாய்வு பிரிவுக்கு வந்து தகவல் சென்று இருக்கின்றது. ஆகவே அவர் நினைத்திருந்தால் அந்த குண்டு தாக்குதலை வந்து தடுத்திருக்க முடியும் அப்படி என்றால் அதிலே வந்து மக்கள் உயிரிழக்காமல் உடனடியாக அந்த இடத்துக்கு சென்று மக்களை வெளியேற்றுவதனூடாக அந்த இடத்துல வந்து உயிரிழந்த மக்களினுடைய எண்ணிக்கையை வந்து குறைத்திருக்கலாம், அல்லாட்டி யாருமே இறக்காமல் கூட தடுத்திருக்கலாம். ஆகவே அதனை வந்து முன்கூட்டி அந்த தகவல் கிடைத்தும் அவர் அதனை தடுக்காத காரணத்தினால அவர் மீது இந்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கு வந்து மனுக்கள் வந்து கையளிக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான வழக்குகள் வந்து உச்ச நீதிமன்றத்திலே நடந்து அதற்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருந்தது. அதுல தான் அந்த இழப்பீட்டு தொகையாக எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் அந்த தொகையை பூர்த்தி செய்யாமலும் நீதிமன்றத்தை அவமதித்த காரணத்தினாலேயும் தொடர்ச்சியாகவும் நேற்று நேற்றைய தினம் அந்த வழக்கினை விசாரித்த நீதிபதி அவர்கள் வந்து இழப்பீட்டு மொத்தமாக அந்த இழப்பீட்டு தொகையை வழங்கியதை உறுதி செய்யும் ஆவணங்களை நீதிமன்றத்தில் இப்பொழுதே நீங்கள் கொடுத்தாக வேண்டும், இப்பொழுதே சமர்ப்பிக்கும்படியாக தெரிவித்து மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் அந்த வழக்கினை வந்து ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒன்று முப்பது மணிக்குள்ளே அவர் வந்து அந்த ஆவணங்களை வந்து அவர் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த வகையில் அவர் மொத்தமாக அந்த எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தினையும் வந்து அவர் வழங்கியிருக்கின்றார் நஷ்ட ஈடாக. ஆகவே அது யாரெல்லாம் அவர் மீது அந்த வழக்கினை போட்டிருந்தார்களோ அவர்களுக்கு அந்த பணம் வந்து செல்லும். ஆகவே இதுல இருந்து உங்களுக்கு நான் இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். அடிப்படை உரிமை அடிப்படை மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய வழக்குகளை உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். அது தொடர்பான நடவடிக்கைகளையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஆகவே உங்களுடைய மனித அடிப்படை மனித உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுகின்றது என்று நீங்கள் உணர்கின்றீர்களோ அந்த இடத்திலேயே நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதனூடாக அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் வந்து நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த அடுத்த கட்டங்கள் என்ன என்பதுதான் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீது மக்களினுடைய எதிர்பார்ப்பும் சரி, உலக நாடுகளினுடைய எதிர்பார்ப்பும் சரி பலமாக இருக்கின்றது. ஆகவே ஒரு சிறிய இடத்தில் இடத்தில் அவர் தவறினாலும் அதனை கேள்வி கேட்பதற்கென்று சொல்லி நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பாக அவருமே அடுத்தடுத்த கட்டங்களை சரியாக செய்வார் என்று நாங்களே நம்புகின்றோம். ஆகவே இது தொடர்பான அடுத்தடுத்த செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் SHANGAVI The ICON சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.